வாசக நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தமிழ் புனைவெளி நூல் அறிமுகத்தில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு சின்ன நூலினுடைய தலைப்பு முதுகுளத்தூர் படுகொலை. பேராசிரியர் கா ஆ மணிக்குமார் அவர்கள் எழுதின முதுகுளத்தூர் படுகொலை, தமிழ்நாட்டில் ஜாதியும் தேர்தல் அரசியலும். தமிழ்லையும் வந்திருக்கு, ஆங்கிலத்திலையும் இந்த நூல் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த தலைப்புல சொல்லப்பட்டிருக்கிறது மாதிரி ஜா தமிழ்நாட்டில் ஜாதியும் தேர்தல் அரசியலும், இதுல ரெண்டுல ஏதாவது ஒண்ணுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனாலும் நீங்க இந்த க நூலை கண்டிப்பா படிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஜாதி அமைப்பும் அரசியலும் தனித்தனியா இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும், இல்லை அதுக்கு ரெண்டுக்கும் நடுக்க இருக்கிற ரிலேஷன் தெரிஞ்சுக்கணும்னா நீங்க இந்த நூலை படிக்கணும். இது ஒரு ஆய்வு நூல், ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் மாதிரி தான் எழுதப்பட்டிருக்கிற ஒரு நூல். முதுகுளத்தூர் படுகொலை அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு நிகழ்வு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தென் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இரண்டு ஜாதி சமூக சமூகத்தினர்கள் நடை இடையே நடந்த தொடர் வன்முறை, ஒரு செயின் ஆஃப் வயலன்ஸ் தான் முது முதுகுளத்தூர் படுகொலைன்னு சொல்கிறாங்க. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்திருந்தாலும் அதனுடைய வடு வந்து ரெண்டு சமூகத்தினருக்குமே வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறது ஒரு வேதனையான ஒரு விஷயம். முதல்ல வந்து இந்த நூல் எதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, இது ஒரு நடுநிலையான ஒரு அப்ஜெக்டிவ் இவாலுவேஷன் ஆஃப் the அந்த அந்த இன்சிடெண்ட்டை எந்த ஒரு சைடும் எடுக்காம உண்மையான ரூட் காஸ் என்ன அப்படிங்கிறத வந்து அவரோட ரிசர்ச்சில் வந்து ஆசிரியர் வந்து நமக்கு சொல்கிறாரு. இந்த நூலை வந்து ஒரு ஆறு சாப்டர்ஸாக படிக்கலாம். ஒன்று வந்து முன்னுரை, அப்புறம் நாலு சாப்டர், கடைசியில் வந்து பின்னிணைப்பு. இதில் வந்து கண்டிப்பாக அந்த முன்னுரையும் இந்த பின்னிணைப்பும் வந்து கண்டிப்பாக படி படிக்கணும். அதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க படிச்சிங்கன்னா. ஏன்னா அதில் வந்து நிறைய பேக் ஸ்டோரி, அதாவது இந்த ஜாதி அமைப்பு எப்படி ஆரம்பித்தது ஹிஸ்டாரிக்கலி, அது அதனால் அதனோட அமைப்பு பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் எப்படி இருந்தது, இதை வந்து நம்ம தமிழகம் மூலமாகவும் ஃபுல்லாகவும் அப்ளை பண்ணலாம். ஏன் இந்தியா மூல ஃபுல்லாகவுமே இந்த செட்டப்பை வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். ஒரு பரந்த ஒரு புரிதல் நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த ஃபஸ்ட்டு முன்னுரை வந்து ஒரு ஜென்ரல் இன்ட்ரொடக்ஷன். நான் சொன்ன இந்த இரண்டு சமூகம், அதாவது தேவர்கள் அப்படின்னு சொல்லப்படுற முக்குலத்தோர், அதில் பார்த்தீங்கன்னா மறவர், அகமுடையார், கள்ளர்ங்கிற ஒரு மூணு சப்டிவிஷன் இருக்கிற ஒரு ஆதிக்க ஜாதியினர்.
இந்த சைடு வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் அல்லது பல்லர்கள்னு சொல்லப்படுற சமூகத்தினர்கள் வந்து தாழ்த்தப்பட்டவர்கள், எக்ஸ்ப்ளாய்டட் அவங்க வந்து இருக்காங்க. இந்த சோஷியல் செட்டப் எப்படி இருந்திருக்குன்றதையும் நமக்கு ஆசிரியர் வந்து தெளிவாக சொல்கிறாரு. அதாவது ஃபியூடலிசம், நிலப்பிரபுத்துவ அமைப்பு தான் வந்து பல ஆண்டுகளாக இருந்திருக்கு. நான் சொல்கிறது வந்து ஆங்கிலேயர்கள் வந்ததுக்கு அப்புறமும். ஆனால் ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு சில மாற்றங்கள் வந்து அதை நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த முதல் சாப்டரில் வந்து இந்த படுகொலை, அதாவது இந்த எங்கே ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தா பல்லர்களுடைய தலைவராக கருதப்பட்ட இமானுவேல் சேகரன்கிறவர் வந்து கொலை செய்யப்படுறார். தேவர்களுடைய தலைவராக இருந்த முத்துராமலிங்க தேவர் அவர் வந்து தலைவராக இருக்கார். அவர் இது அப்போ அவர் வந்து காங்கிரஸ் பார்ட்டியில இருந்து அதுக்கப்புறம் வெளியே வர்றாரு. இந்த எலெக்ஷனில் நடந்த ஒரு ஃப்ரிக்ஷன், அப்புறம் வந்து இமானுவேல் சேகரனுடைய படுகொலை, அதனால் வந்து தொடர் வன்முறை இரண்டு சமூகத்திற்கும் மாறி மாறி, அப்புறம் வந்து அரசு தலையீடு, துப்பாக்கி சூடு நடந்து நிறைய பேர் இறக்குறாங்க தேவர் கம்யூனிட்டியில். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறத வந்து ஃபஸ்ட்டு ஒரு சாப்டரில் சொல்கிறாரு. அப்புறம் வந்து இது ரெண்டாவது மூணாவது சாப்டர்களில் பார்த்தீங்கன்னா இது அந்த டயத்தில் இருந்த அரசியல் அமைப்புகள் அது இந்த வயலன்ஸை வந்து எப்படி அணுகுனாங்க, அதை எப்படி எந்த சைடு எப்படி யார் சைடு எடுத்தாங்கன்றதையும் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இதில் ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் என்னென்னா நிறைய ஃபேக்ட்ஸ், ஃபேக்ட் பேஸ்ட் இன்ஃபர்மேஷன். இது சும்மா ஸ்பெக்குலேஷனோ இல்லைன்னா வந்து அலிகேஷனோ இல்லை, அதை அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து அவர் ஆசிரியர் நிறைய காவல் அந்த காலகட்டத்தில் இருந்த காவல்துறையினர்களுடைய நிறைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நிறைய படித்து மெட்டிகுலஸ்லி படித்து தான் இந்த ஒரு நிறைய சாப்டர்ஸை வந்து நமக்கு சொல்கிறாரு. நாலு சாப்டரில் பார்த்தீங்கன்னா எதிர்பாரா எதிர்பாராத படுகொலைங்கிறது நம்பர் ஒன். அப்புறம் படுகொலைக்கு பின் aftermath of the murder, நான் சொன்ன மாதிரி இந்த செயின் ஆஃப் வயலன்ஸ் நடக்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அப்புறம் அரசாங்கத்தின் தலையீடும் அதன் விளைவுகளும், அப்புறம் நம்பிக்கையில்லா தீர்மானமும் காங்கிரஸின் எதிர்வியூகமும். இது வந்து இந்த இந்த இன்சிடெண்ட்டை மட்டும் சொல்லுது. ஆனால் நான் இந்த புக்லேயே ரொம்ப முக்கியமான ஒரு சாப்டர் நான் சொல்கிறது வந்து சொல்ல நான் வந்து பின்னிணைப்புன்னு சொல்லி ஆசிரியர் வந்து ஒரு பின்னிணைப்பு கொடுத்துருக்காரு. அதில் வந்து இந்த ஜாதிகளினுடைய வரலாறு எப்படி, தேவர்களுடைய வரலாறு என்ன, பள்ளர் பல்லர்களுடைய வரலாறு என்ன, நாடார்களுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத வந்து சொல்கிறாரு. அதே நேரத்தில் அந்த ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து எப்படி வந்து இந்த இந்த ஓல்டு ஆர்டர் ஆஃப் இந்த ஸ்ட்ராட்டா சொசைட்டல் செட்டப்பை வந்து எப்படி பாதிச்சுதுன்றத சொல்கிறாரு. Number one, abolition of slavery, அதாவது இந்த அடிமை பண்ணை அடிமை முறையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் ஒழிக்கிறாங்க ஆங்கிலேயர்கள். அதில் பாதிக்கப்பட்டவங்க வந்து தேவர்கள். ஏன்னா வந்து அது வரைக்கும் அவங்க ஆதிக்க ஜாதியினர்களாகவும் அந்த பண்ணை பண்ணையார்களாகவும் இருந்து அந்த தோட்டத்தை வேலையில் இருந்த சம்பளம் கொடுத்தாங்களான்னுலாம் தெரியாது, அடிமை முறையாக தான் இருந்திருக்கணும். வேலை பார்த்த பள்ளர்கள் அந்த செட்டப்பை வந்து தடை செய்யப்படுது, சம்பளமே இல்லாமல் வேலை செய்கிறது. அப்புறம் வந்து இந்த கிரிமினல் ட்ரைப் ட்ரைப்ஸ் ஆக்ட்னு சொல்லி இந்த குற்றப்பரம்பரைன்ற ஒரு லாவையும் கொண்டு வராங்க. இந்த கள்ளர்கள் வந்து திருடுறவங்கன்ற ஒரு முத்திரை குற்ற குத்தப்பட்டு அவங்க வந்து காலையில் நைட்டு பதினோரு மணிலேருந்து காலையில் நாலு மணி வரைக்கும் தினமும் காவல் நிலையத்தில் தான் இருக்கணுன்ற, கையெழுத்து போடணுன்ற மாதிரியான ஒரு கொடூரமான ஒரு முறையெல்லாம் வச்சுருந்துருக்காங்க ஆங்கிலேயர்கள். அதே மாதிரி ஹிஸ்டாரிக்கல்லி போர்க்குணம் கொண்ட தேவர்கள் வந்து படை படையிலையும் படை தளபதிகளாகவும் சோல்ஜர்ஸாகவும் இருந்திருக்காங்க. அதே நேரம் ஊர்களுக்கு பூரா அந்த அந்த காலத்து தலையாரின்னு சொல்லுவாங்க, அந்த காவல் முறை இருந்திருக்கு, களவு போகாமல் இருக்கிறதுக்காண்டியா இருந்தது, அதையும் ஒழிக்கிறாங்க. ஏன்னா வந்து இந்த போலீசிங் போலீஸ் ஃபோர்ஸ்ன்ற ஒரு இதை வந்து ஆங்கிலேய முறையை வந்து கொண்டு வரும்போது இதெல்லாம் தடை செய்யப்படுது. ஸோ அதனால் இது பாதிக்கப்படுறாங்க. அதே நேரத்தில் இந்த அடக்குமுறை நடந்த இந்த காலகட்டத்தில் வந்து ஒடுக்கப்பட்ட பல்லர்களோ இல்லை மற்ற தலித் சமுதாயத்தை சேர்ந்தவங்களோ அந்த காலகட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நாடார்களாகவும் எல்லாரும் வந்து இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ரெண்டு வகையான ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒன்று வந்து கிறிஸ்த கிறிஸ்தவ மத மதத்தை தழுவுறது, கன்வர்ஷன். இன்னொன்று வந்து அந்த காலகட்டத்திலேயே பிரிட்டிஷ் காலனிகளாக இருந்த மற்ற நாடுகளுக்கு போய் வேலை செய்கிறது, இந்த ஜாதிய ஒடுக்குமுறை, லோக்கல் ஒடுக்குமுறையிலிருந்து தப்பிக்கிறதுக்காண்டி. அதில் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி நாடார்கள் வந்து கிறிஸ்டியானிட்டியை எம்ப்ரேஸ் பண்ணுறாங்க. மற்ற பள்ளர்கள் இந்த மாதிரி அவங்க வந்து வேற வேற நாடுகளுக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது அவங்களுக்கு எஜுகேஷன் கிடைக்குது. ஸோ அதனால் வந்து கல்வி அறிவு கல்வி வந்ததுக்கப்புறம் வந்து திரும்பி அவங்க ஊருக்கு வரும்போது எவ்வளோ பேக்வேர்டாக இருக்குன்றதை வந்து ரியலைஸ் பண்ணி அவங்க வந்து ரிவோல்ட் புஷ் பேக் பண்ணுறாங்க அவங்க. ஏன்னா நிறைய ரீசனபிளான அன்ரீசனபிள் லாஸ்லாம் இருந்திருக்கு. அதாவது என்னென்னா, தெருவில் செருப்பு போடாமல் நடக்கணும், தெருப்பு போடாமல் தான் நடக்கணும் தாழ்த்தப்பட்டவர்கள். அதே மாதிரி இப்போ வீட்டில் வந்து மண்பானை தவிர வேறு எதுவும் வச்சுக்கக்கூடாது, பெண்கள் வந்து பூ வச்சுக்கிற கூடாது, குங்குமம் வைக்கக்கூடாது. அந்த அந்த அதே மாதிரி வந்து கல்யாணம், அவங்க வீட்டில் கல்யாணம் நடந்ததுன்னா குதிரையிலையோ அதுலேயும் ஊர்வலம் போகக்கூடாது, அவங்க வீட்டு கதவை கழட்டி அதில் தான் வச்சு தூக்கிட்டு போகிறது, இந்த மாதிரியான நிறையா ரூல்ஸ்லாம் இருந்திருக்கு. அதனால் இந்த அடக்குமுறைகளுக்கெல்லாம் ஒரு வே அவுட் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து நான் சொன்ன மாதிரி மதம் மாறுறாங்க, இல்லைன்னா வந்து வெளியில் போகிறாங்க. திரும்பி வரும்போது எஜுகேஷன் இருக்கிறதுனால வந்து அவேர்னஸ் கொண்டு வர்றதை வந்து இந்த ஆதிக்க ஜாதியினர்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு பின்புலத்தை வந்து அவர் ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு இந்த இந்த புக்கில். இதை கடைசியாக நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இது வந்து ரொம்ப ஃபிங்கர் பாயிண்டிங் இல்லாமல் இந்த ஒரு உண்மையான காரணம் காரணிகள் என்ன அப்படிங்கிறத வந்து அனலைஸ் பண்ணி பார்த்தா முதல்ல வந்து பாதிப்பு ரெண்டு சைட்லையுமே இருந்திருக்கு இந்த வயலன்ஸில். அதனோட வடு இன்னும் இருக்குது அந்த ஏரியாவில். ஆனால் அந்த இந்த லேயர்ஸ் எல்லாம் நீங்கள் பீல் பண்ணி பார்த்தீங்கன்னா, கடைசியில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கண்டிப்பாக ஒரு பொருளாதார சுரண்டல், பொருளாதார ஏற்றத்தாழ்வு வந்து ஒரு பெரிய ஒரு ஃபேக்டராக இருக்கும் எந்த ஒரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலப்பிரபுத்துவம், அப்புறம் வந்து இந்த பொருளாதார சுரண்டல் அப்படிங்கிறது வந்து ஒரு மெயின் ரூட் காஸ். அப்புறம் வந்து அதுக்கப்புறம் கலாச்சார ரீதியான மற்றும் அரசியல் ரீதியான ஒடுக்குமுறை, எப்படி வந்து இந்த சமூக மாற்றம் வந்து கல்வியினால் வருது அப்படிங்கிற இந்த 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 மாதிரியான ஒரு புரிதல் வந்து இந்த நூல் நமக்கு தருது. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இந்த புரிதல் வந்து ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷங்களுக்கு முன்னாடி நடந்திருந்த ஒரு அறுபதுக்கு மேலே நடந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இன்னும் இதே மாதிரி நிகழ்வுகள் நமக்கு இன்னும் தமிழகத்திலையும் இந்தியாவிலையும் நடக்குன்றது வேதனையான ஒரு விஷயம். அதனால் நம்ம அடுத்த ஜென்ரேஷன் வந்து இதை வந்து ஒரு வரலாற்று ரீதியாக புரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு இதில் இருக்கிற அந்த ஹியூமன் எலிமெண்ட்டை வந்து நம்ம நல்லா எம்ப்ரேஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இது எப்பயுமே நடுநிலையான ஒரு அனாலிசிஸ் வந்து ரொம்ப ஒரு தேவை. அதே நேரத்தில் வன்முறை வந்து கண்டிப்பாக எதுக்கு எந்த ஒரு பிரச்சனைக்குமே ஒரு தீர்வாக ஆகாது. அது வந்து மேக்கம் மேலும் மேலும் வந்து காயங்களை ரெண்டு பக்கமும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்குன்றது வந்து இந்த புக்கு மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த டாப்பிக்கில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனாலோ, அதாவது ஜாதிய அமைப்புகளோட வரலாறு, அதே நேரத்தில் எப்படி ஜாதிய அமைப்பை வந்து அரசியல் எப்படி வந்து அதோட கைகோர்த்து ஆதாயத்துக்காகவோ எப்படி வந்து அரசியல் அதை முன்னெடுத்து செல்லுதுன்றதை தெரிஞ்சுக்கணுன்னாலோ, அதே மாதிரி இந்த உண்மையான காரணிகள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கனாலும் இந்த புக்கை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி படிக்கணும். நான் சொன்ன மாதிரி இது தமிழ்லேயும் இருக்குது, ஆங்கிலத்துலேயும் இருக்குது. வெறும் நூற்றி எண்பது பக்கங்கள் மட்டும்தான். அதே மாதிரி நிறையா ஃபுட் நோட்ஸில் வந்து நிறைய ஆசிரியர் வந்து நிறைய ரெஃபரன்சஸ் எங்கேருந்து எடுத்தார், எதுவுமே ஸ்பெக்குலேஷன் இல்லை, எல்லாமே வந்து ஃபேக்ட் பேஸ்ட் அனாலிசிஸ்ன்றதை வந்து ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். ஸோ அதனால் நீங்கள் வந்து இது என்ன ஒரு ஒரு ஒன் சைடடாக ஒரு பயஸ்டான ஒரு புக்கான்னு நீங்கள் கண்டிப்பாக யோசிக்க வேண்டியதில்லை. ஸோ அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் படித்த புனைவெளிகளில், அதுவும் தமிழ் புனைவெளிகளில் இது ஒரு முதன்மையான ஒரு நூல். அதனால் என் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் மற்ற வாசக நண்பர்கள் தோழர்களுக்கும் இதை நான் கண்டிப்பாக பரிந்துரைக்கிறேன். கிடைச்சதுன்னா வாங்கி படிங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஏற்கனவே படிச்சிருந்தீங்கனாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இந்த அறிமுகம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இதே மாதிரி ஒரு நூல் அறிமுகம் இல்லை விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிற மாதிரி உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.